திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறையிலிருந்து திருப்பெருவேளூர் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த ஊரினை இப்பொழுது காட்டூர் ஐயம்பேட்டை என்பார்கள், மணக்கால் ஐயம்பேட்டை என்றும் சொல்லுவார்கள். மணக்கால் திருவாரூர் டு குடந்தை செல்லுகின்ற வழியிலே மணக்காலிலிருந்து இறங்கி அப்படி உள்ளுக்குள்ளே போகலாம். இங்கிருந்து நன்னிலத்திலிருந்து போகின்ற பொழுதும் அதே வழியில் செல்லலாம். அதனால் காட்டூருக்கும் ஐயம்பேட்டைக்கும் இடையில இருக்கிற மணக்கால், இந்த மணக்கால் ஐயம்பேட்டைக்கு பேர் என்னன்னா திருப்பெருவேளூர் என்று பெயர். திருவாரூருக்கு மேற்கே 11 கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது. அடியார் பெருமக்களே, நீங்கள் திருவாரூர் வந்ததும் திருவிளமர் தரிசித்து திருவிளமரிலேயே பதஞ்சலி மனோகரை சந்தித்து அவரை வழிபட்டு அதன் தொடர்ச்சியாக நீங்கள் திருக்கரவீரம் கரவீரம் என்னும் திருத்தலத்திற்கு வந்து அங்கே கரவீரநாதரை வழிபட்டு இங்கே திருப்பெருவேளூருக்கு வரணும். சுவாமியினுடைய பெயர் பிரியநாதர்னு பேர். இறைவனுடைய திருப்பெயர் ஏலவார் குழலி. இங்கே கௌதமர் வழிபட்டு பேறு பெற்ற திருத்தலம் இந்த திருத்தலம். சம்பந்தர் பதிகம் ஒன்று, அப்பர் பதிகம் ஒன்று, ஆக 2 பதிகங்கள் உள்ளன. இறைவருடைய திருப்பெயர் பிரியர் என சம்பந்தர் பதிகத்தில், பேணினார் என அப்பர் பதிகத்திலும் காணப்படுகிறது. திருச்சிற்றம்பலம் மிக அருமையான திருத்தலம். அந்த திருத்தலத்திலே ஒரு குடமுழுக்கு விழாவுக்கும் அடியேன் சென்று கலந்து கொண்டேன். பெருமானுடைய பேரருளை நான் பெற்றிருக்கிறேன் என்பதனால, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பதனால உங்களை நான் திருப்பேருவேளூருக்கு அழைக்கின்றேன். பிரியநாதர், அம்பாள் ஏலவார் குழலி என்றும் சொல்வார்கள். தோணிபுரத்திலும் இறைவர், தோணிபுரம் என்பது சீர்காழியில் கூட 12 பேர்களிலே ஒன்று. அந்த தோணிபுரத்திலே உள்ள இறைவர் திருவாஞ்சியம் முதலிய நல்ல பல தலங்களை எல்லாம் வழிபட்டு ஞானசம்பந்த பெருமான் பெருவேளூர் சென்று பணிந்து பாடி அருளியது இந்த திருப்பதிகம். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடல் பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். குணக்கும் தென்திசை கண்ணும் குடபாலும் வடபாலும் கணக்கு என்ன அருள் செய்வார். கழிந்தோர்க்கும் ஒழிந்தோர்க்கும் வணக்கம் செய் மனத்தராய் வணங்காதார் தமக்கு என்றும் பிணக்கம் செய்வ பெருமானார் பெருவேளூர் பிரியாரே என்று பாடுகிறார். அதான் பிரியார், பிரியனார். சிவபெருமான் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு ஆகிய நான்கு திசைகளிலும் எந்த திசையில் உள்ளவர்களுக்கும் ஒன்று போல அருள் புரிவார். ஒன்று போல அருள் புரிவார். பாருங்க, குணக்கு என்ற கிழக்கு என்று பொருள். குணக்கு தென் திசை தெற்கு, தட்சணம் தட்சிணாமூர்த்தி சொல்கிறோம், தென் திசை கடவுளை சொல்கிறோம். தென் திசை கண்ணும் குடபாலும், குடக்கு அப்படின்னா மேற்குன்னு அர்த்தம். குடபாலும் வடபாலும் எல்லா திசையிலையும் என்று ஒன்று போல, தென் திசையில் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவும், கிழக்க உள்ளவர்களுக்கு அதிகமாகவும், மேற்க உள்ளவங்களுக்கு அதிகமாகவும் எந்த விதமான வேறுபாடும் இல்லாதத்தக்க. ஏன்? அவர் வேண்டுதல் வேண்டாமை இல்லாமல். அப்படிப்பட்ட பெருமான் எல்லாம் என்ன செய்கிறார்? எல்லா திசையிலும் உள்ளவர்களுக்கு அருள் ஒன்று போல அருள் செய்கிறார். அஞ்ஞானத்தால் நாட்களை கழிப்பவர்கள், சுவாமி கோயிலுக்கே போகிறதில்லை, வழிபாடே செய்கிறதில்லை, அது அறியாமை, அதுதான் அஞ்ஞானம். அந்த அஞ்ஞானத்தினாலே அறியாமையினாலே நாளை போக்கிட்டே இருக்கிறது. வீத்தவா வினையேன் என்று சொல்றார்கள் அப்பர் பெருமான். இது போல மெய்ஞானத்தால் தம்மை போற்றுபவர்கள். இறைவனை போற்றணும்னா மெய்ஞானம் இருக்கணும், அஞ்ஞானம் நீங்கணும். அப்படி மெய்ஞானத்தால் தம்மை போற்றுவார்கட்கும் மனதால் சிந்தித்து, எப்பொழுதுமே உள்ளத்தினாலே மனதாலே சிந்தித்து, காயத்தாலே, காயம் என்றால் உடல், அந்த காயத்தாலே தம்மை வழிபடும் அடியவர்கள். காயத்தாலே வழிபடுதல் என்ன? கோபுரத்தை சுற்றி வரலாம், பிரகாரம் சுற்றி வரலாம். அப்படி நந்து அந்நாளில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணலாம். அதாவது 8 உறுப்புகளும் பூமியிலே படும்படியாக நமஸ்காரம் செய்து வழிபடலாம். அப்படி வழிபடுகின்ற பொழுது அப்படி வழிபடுகின்ற அடியவர்களுக்கெல்லாம் அருள் புரிவார், அருள் புரிவார். சரி, வணங்கல்ல, பெருமானை போற்றலை அப்படின்னா அப்புறம் எப்படி இருப்பாருன்னா, வணங்கி போற்றாதவர்களுக்கு ஒரு மாறுபாடாக இருப்பார், மாறுபாடாக விளங்குவார். அப்பெருமான் எங்கே இருக்கிறார்? ஓஹோ, எல்லா திசையிலையும் உள்ளவர்களுக்கு ஒன்றாகவே அருள் செய்கிறார், அடியவர்களுக்கெல்லாம் ஒன்று போல் அருள் செய்கிறார், அஞ்ஞானம் உள்ளவர்களுக்கு எதுவும் செய்கிறதில்லை. அப்படி ஒன்று போல அருள் புரிவார். அந்த வகையிலே பெருமான் எங்கே இருக்கிறார் என்றால் திருப்பெருவேளூர் என்னும் திருத்தலத்திலே வீற்றிருக்கிறார், வீற்றிருந்து அருளுகின்றார். அவர் யாரு? பிரியநாதர். பிரியநாதர். குணக்குன்னா முதலே சொன்னேன், குணதிசை அது கிழக்கு திசை, குடக்கு குடநாடு மேற்கு பக்கம், வடக்கு பக்கம். கணக்கு என்னன்னா ஒரே நிகராக எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் அவர் வழிபடுகிறார். பிணக்கம்னா மாறுபாடு, பிணக்கம் மாறுபாடுன்னு சொன்னார். பிணக்கம் செய் பெருமானார், வணங்காதார் தமக்கு, தம்மை போற்றி வணங்காதவர்களுக்கு பிணக்கம் செய் பெருமான், அவர் மாறுபாடாக இருப்பார் என்று அப்படிப்பட்ட பெருமான் திருப்பெருவேளூரிலே இருக்கிறார். வாருங்கள் வாருங்கள், திருவாரூருக்கு வந்துட்டீங்களா? அப்படியே தொடர்ந்து அப்படியே வாங்க. பதஞ்சலி மனோகரை வழிபடுங்க, கரவீரநாதரை வழிபடுங்க. திருப்பெருவேளூர் வந்து பிரியநாதரை கண்டு மகிழுங்கள். பெருமானுடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று நலமாக வளமாக அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.